அன்பு உறவுகளுக்கு வணக்கம். சமீபத்தில் படித்ததில் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஒரு சில வரிகள். வருத்தம் என்றாலும் நானாகத்தான் போய் சொல்ல வேண்டியிருக்கிறது, உன் மீது எனக்கு வருத்தம் இருக்கிறது என்று. அன்பு என்றாலும் தானாகத்தான் போய் சொல்ல வேண்டியிருக்கிறது, உன் அன்பை விட என் அன்பு பெரிதென்று. நானாகத்தான் எல்லாம் செய்ய வேண்டுமா என்று கேள்வி கேட்பவர்களுக்கு தானாகத்தான் உதிக்கிறது சூரியன், தானாகத்தான் மலர்கிறது மலர்கள், தானாகத்தான் வீசுகிறது காற்று, தானாக பெய்யும் மழை, தானாக வீடு திரும்பும் பறவை. இவை அனைத்துமே நமக்கு சொல்லித் தருகிற பாடம், இயற்கை தானாகத்தான் அனைத்தையும் செய்ய பழகி இருக்கிறது. அது அழகாகவும் இருக்கிறது. யாரையும் நம்பி நம்முடைய வாழ்வு இல்லை. தானாகவே இருந்து பழகவும். தனிமையே பல நேரங்களில் இனிமையாக நமக்கு மாறும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.